அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஷாபான் மாதத்தினுடைய பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அமல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 8 விதமான மணி மகுடங்கள், அதாவது 8 விதமான தாஜ் திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கிரீடம் அப்படின்னு அழைக்கக்கூடிய அற்புதமான திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்றை இன்றைக்கு ஓதிட்டு நம்ம துவா செஞ்சாலே நமது துவாவை அல்லாஹ் தஆலா அப்படியே கபூலாக்கி இந்த வாரம் முழுக்க, ஏன் இந்த வருடம் முழுக்க நமக்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் வாரி வழங்குவான். ஆனால் இந்த 8ஐயும் சேர்த்து இன்றைக்கி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கடலின் பெரிய அளவு தேவைகள் இருந்தாலும் உங்களுக்கு அதெல்லாம் நடத்தி தருவான். இன்னும் ஏராளமான நன்மைகளையும் உங்களுக்கு தருவான். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் இந்த பரக்கத்தான ஷபான் மாதத்தினுடைய ஜுமாவுடைய தினத்தில் இந்த தஸ்பீகளை உச்சரிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னாலே அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. செல்வத்தில் மிகப்பெரிய திருப்பத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். எனவே இன்றைய தினம் எப்படியாவது வேலைகளையெல்லாம் தூக்கி வச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த 8 விதமான தாஜ் திக்ருகளை ஓதிட்டு உங்களது தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முன்வைங்க. இன்ஷா அல்லாஹ் பெரிய கவலைகளில், பெரிய துக்கத்தில், சோதனையில் இருந்தீங்க அப்படின்னா இதை ஓதி முடிக்கும்போது அதை அனைத்துமே உங்களை விட்டு நீங்கிரும். எனும் செல்வத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இதில் செல்வத்தை பரக்கத்தாக கொண்டு வர்றதுக்கான வார்த்தைகள் இருக்குது. எனவே நம்பிக்கையோடு ஓதுங்க, அனைத்து தேவைகளையும் நம்மால் அடைந்து கொள்ள முடியும். இன்னும் ஏராளமான நன்மைகளையும் அடைந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அந்த 8 விதமான கிரீடம், மணிமகுடம் சூட்டிய அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவது தாஜு திக்ரு, திக்ருகளின் மணி மகுடம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இருக்கிறதுல திக்ருலேயே மிகச்சிறந்தது எது அப்படின்னு கேட்டால் கலிமா தௌஹீது தான். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைன் கதீர். இந்த அற்புதமான கலிமாவை இன்றைய தினம் 3 தடவை ஓதிக்கோங்க. இதுதான் இருக்கிற திக்ர்லேயே தலைமையானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது நம்ம அனைவருடைய தேவைகளையும் கபூலாக்கி தரக்கூடியது, எண்ணிலடங்காத நன்மைகளை சம்பாதித்து கொடுக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் தனித்தனியாக திக்ரு செஞ்சாலே நிறைய நன்மைகளை உடனே நம்ம சம்பாதிக்கலாம். எனவே இந்த திக்ரை இன்றைய தினம் ஓதிக்கோங்க. அடுத்தது தாஜு தஸ்பீஹ், தஸ்பீகளில் தலைமையானது, தஸ்பீகளின் மணிமுடி என்று அழைக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டால் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நப்சிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனது மனைவிக்கு கற்றுக் கொடுத்தது. இந்த வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னா காலையிலிருந்து இரவு வரைக்கும் நீங்கள் தஸ்பீஹ் செய்த நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு தந்துருவான் அப்படின்னு சொல்லி கொடுத்தது. இதுதான் உயர்ந்த தஸ்பீஹ். இதை நாம் ஒவ்வொருவரும் தினமும் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இன்றைய தினம் நீங்கள் 3 தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது மூணாவது தாஜு துஆ. துஆவில் மணி மகுடம், துஆவில் கிரீடம், துஆவில் உயர்ந்தது எது அப்படின்னு கேட்டால் அதுதான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ ஓ ஃபில் ஆஹிரதி ஹசனத்தோ ஓகினா அதாபன்னார். நபியவங்க ஓதியது. இரு உலகிலும் நமக்கு சிறப்பு பெற்றுத்தரக்கூடியது இந்த வார்த்தை தான். நீங்கள் எந்த அமலுமே எனக்கு ஞாபகத்தில் இல்லை, ஆனால் அல்லாஹ்விடத்தில் ஒரு உயர்ந்த ஒரு துஆவை கேட்கணும் அப்படின்னா எப்போதுமே இதை சொல்லுங்கள். இந்த தஸ்பீஹை சொன்னீங்கன்னா போதும். இன்னும் எப்போதுமே ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இதை ஒரு தடவையாவது ஓதிட்டு, இதை உணர்ந்து ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இந்த உலகத்திலையும் நீங்கள் அதிகமான நன்மைகளை சம்பாதிக்க முடியும். மறுமையிலும் சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் தருவான். ரெட்டிப்பு பலன் தரக்கூடியது. இந்த இதை மறக்காமல் ஓதிடுங்க. இன்றைய தினம் 3 தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது இஸ்திக்ஃபாரில் தலைமையானது தாஜுல் இஸ்திக்ஃபார் அப்படின்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும். சையதுல் இஸ்திக்ஃபார்னு சொல்லுவோமே. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வான அப்துக வான அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அபூலக பினியாமதி அலைக வ அபு பிதன்பி ஃபக்ஃபிர்லி லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இதுதான் இருக்கிறதுல தலைமையான இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் என்பது மிக உன்னதமான ஒரு அமல், அல்லாஹுக்கு நெருக்கமானது, துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, நமது கஷ்டங்கள் பிரச்சனைகளை தூரமாக்கக்கூடியது, நமக்கு மன நிம்மதியை ராகத்தான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது, அனைத்தையுமே உள்ளடக்கியது தான் இஸ்திக்ஃபார். அதுலேயும் சிறந்தது இந்த இஸ்திக்ஃபார் தான். இன்றைய தினம் இதை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ள முடியும். அடுத்தது தாஜு தஹ்சீன் அப்படின்னா பாதுகாப்புகளின் தலைமையானது, பாதுகாப்புகளின் மணிமகுடம் அப்படின்னு அழைக்கக்கூடியது எது அப்படின்னா பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இதுதான் பாதுகாப்புக்கு ரசூல்லா நமக்கு கற்றுத்தந்தது. இதை அன்றாடம் காலையிலும் மாலையிலும் ஓதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வீட்டை விட்டு வெளியேறும் போதும் இதை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வீடு திரும்பி வரலாம். எனவே பாதுகாப்புக்கு வேணும் ஏதாவது அப்படின்னா இதை நம்ம ஓதிக்கிறது ரொம்ப சிறப்பு. இன்றைய தினம் இதை நீங்கள் 3 தடவை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் முழுக்க இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எல்லா விஷயத்திலும் பாதுகாப்பாக இருப்பீங்க. அடுத்தது தாஜு தஃப்ரீஹுல் கர்ப் அப்படின்னா சோதனைகள் கவலைகளிடமிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய மணிமகுடம். அதுதான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
இந்த ஒரு திக்ரை பொறுத்த வரைக்கும் இஸ்திக்ஃபாராகவும் செயல்படும், துஆக்கள் கபூல் ஆகுவதற்கான அம்சமாகவும் செயல்படும். இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்மளோட கவலைகள் பிரச்சனைகளையும் அல்லாஹ் தீர்க்கிறான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இது ஒரு உன்னதமான திக்ரு. இதை அன்றாடம் ஓதக்கூடியவங்களா நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் இதை நம்ம 3 தடவை நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது தாஜு ராஹத்தில் பால் அப்படின்னா நிம்மதிகளின் ராகத்துக்களின் மணிமகுடம் அப்படின்னு அழைக்கக்கூடியது எதுன்னு பார்த்தா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஏன்னா இதை நம்ம ஒரு தடவை இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு தடவை சொல்கிறதுக்கே அல்லாஹத்தாலா 99 விதமான கவலைகள் பிரச்சனைகளில் இருந்து நம்மளை பாதுகாக்கிறான். சுபஹானல்லாஹ், இது எப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம்! இதை நம்ம அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த ஒரு திக்ரு துஆக்கள் கபூலாகுவதற்கும் பயன்படும், நோய் தீரவும் பயன்படும், கவலைகள்லேருந்து வெளியேறவும் பயன்படும், பாதுகாப்பிற்கும் பயன்படும், அனைத்திற்கும் பயன்படும். அதுதான் இது சொர்க்கத்தின் பொக்கிஷம் என்று அழைக்கப்படுது. எனவே இந்த சொர்க்கத்தின் பொக்கிஷத்தையும் இன்றைய தினம் நீங்கள் 3 தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது இறுதியாக 8வது மணிமகுடம் என்ன அப்படின்னா அதுதான் தாஜு சலவாத். நம்ம எல்லோருக்குமே தெரியும், கேள்விப்பட்டிருப்போம், நம்மள நிறைய பேர் இதை ஓதி பலனடைஞ்சிருப்போம். இதை நம்ம 40 தடவை நம்ம நியத்து வச்சோம் அப்படின்னா நினைத்த காரியத்தை அல்லாஹ் நமக்கு நடத்தி தருவான். இதை அன்றாடம் நம்ம ஓதணும் அப்படின்னா ஏராளமான சிறப்பு இருக்குது. காலையில் ஓதுனா மாலைக்குள்ளே நமது தேவைகள் நிறைவேறும், இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகள் கிடைக்கும், கடன்லேருந்து வெளியேறலாம், நோயிலிருந்து வெளியேறலாம், இன்னும் ஜின் சைத்தான் போன்ற தீய விஷயங்கள்லேருந்து வெளியேறலாம். இதை எப்படி ஓதினாலும் பலன் நிச்சயம். இன்னும் ரசூல்லாவை பார்க்கணும் அப்படின்னா இதை அதிக அளவு எண்ணிக்கை வச்சு வியாழக்கிழமை மக்ரீபுக்கு பிறகு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா ரசூல்லாவை காணலாம். ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தூய்மையான உள்ளத்தோடு தூய்மையான உடையோடு இதை ஓதி முடித்தோம் அப்படின்னா அந்த சிறப்பும் நமக்கு கிடைக்குது. இதை எப்படி ஓதினாலும் பலன் நிச்சயம். ஒவ்வொரு ஜுமாவுடைய தினத்திலையும் இந்த தாஜு சலவாத்தை நம்ம ஓதக்கூடியவங்களா இருக்கணும், வெறும் ஒரு முறையாவது. இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் இதை பார்த்து நீங்கள் 3 தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்காக ஓதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் சாஹிபித் தாஜி வல் மிஅராஜி வல் புராக்கி வல் அலம் தாஃபில் பலாய் வல் வபாய் வல் கஹ்தி வல் மர்லி வல் அலம் இஸ்முஹு மக்தூபும் மர்ஃபூஉம் மஷ்ஃபூஉன் மன்கூஷுன் ஃபில் லௌஹி வல் கலம் சய்யிதில் அரபி வல் அஜம் ஜிஸ்முஹு முகத்தஸுன் முஅத்தருன் முத்தஹ்ஹருன் முனவ்வருன் ஃபில் பைத்தி வல் ஹரம் ஷம்ஸில் லுஹா பத்ரித் துஜா சத்ரில் உலா நூரில் ஹுதா கஹ்ஃபில் வரா மிஸ்பாஹில் உலம் ஜமீஅ ஷியம் ஷஃபீல் உமம் சாஹிபில் ஜூதி வல் கரம் வல்லாஹு ஆசிமுஹு வ ஜிப்ரீலு ஹாதிமுஹு வல் புராக்கு மர்கபுஹு வல் மிஅராஜு சஃபருஹு வ சித்ரத்துல் முன்தஹா மகாமஹு வ காப கௌசைனி மத்லூபுஹு வல் மத்லூபு மக்சூதுஹு வல் மக்சூது மௌஜூதுஹு சய்யிதில் முர்சலீன் வ காத்தமன் நபியீன் ஷஃபீல் முதுனபீன் அனீசில் கரீபீன் ரஹமத்தில் ஆலமீன் ராஹத்தில் ஆஷிகீன் முராதில் முஸ்தாகீன் ஷம்சில் ஆரிஃபீன் சிராஜி சாலிகீன் மிஸ்பாஹில் முகர்ரபீன் முஹப்பில் ஃபுகராய் வல் மசாகீன் சையதில் முத்தகீன் நபியில் ஹரமைன் இமாமில் கிப்லத்தைன் வசீலத்தினா ஃபித்தாரைனி சாஹிபு காப கௌசைனி மஹ்பூபி ரப்பில் மஷ்ரிகைனி வர் மக்ரிபைன் ஜத்தில் ஹசனி வல் ஹுசைனி மௌலானா வ மௌல சகலைன் அபில் காசிமி முஹம்மது இப்னி அப்துல்லாஹி நூர் மின் நூரில்லாஹ் யா அய்யுஹல் முஸ்தாக்கூன பினூர் ஜமாலிஹி சல்லு அலைஹி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய தினம் இந்த மகத்தான 8 மணிமுடிகள் தாஜ் அப்படின்னு அழைக்கக்கூடிய 8 விதமான திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. இன்றைய ஜுமாவுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா நமது ஒவ்வொரு தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா நம்ம இன்னைக்கு வந்து நிறைவான ஒரு அமலை தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சிறந்த திக்ரு, சிறந்த தஸ்பீஹ், சிறந்த சலவாத், சிறந்த இஸ்திக்ஃபார், உன்னதமான ஒரு அமலை தான் நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நசீபாக்கி தருவான். ஏன்னா இதனுடைய பரக்கத் கொண்டு. எனவே இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளோட தயாரிப்பில் மூலிகை சீயக்காய் தூள் ரெடியாக இருக்குது, இன்னும் ஹெல்த் மிக்ஸும் ரெடியாக இருக்குது, இன்னும் நலங்கு மாவு ஃபேஸ் பேக் எல்லாமே ரெடியாக இருக்குது. இதை வாங்கினவங்களுக்கு தெரியும் இது எந்த அளவு ஒர்த்தான ப்ராடக்ட் அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் இன்னும் வாங்கலை அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லைஃப் லாங் நீங்கள் இந்த ப்ராடக்ட் எல்லாம் நீங்கள் விட மாட்டீங்க. ரொம்ப தரமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் நம்ம எல்லா ப்ராடக்ட்டையுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, நமது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மக்கிட்ட 30 ஜூஸ் குரானும் தமிழில் ஓதக்கூடியது இருக்குது. இன்னும் அரபி குரான் இருக்குது, தர்ஜுமா குரான் இருக்குது, முசல்லா இருக்குது, சுர்மா இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். மேலும் உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.